அன்பான தேவ பிள்ளைகளே, ஆட்டு வாசலனருகே இருக்கிற பெதஸ்தா குளத்திற்கு நேராக என் ஆண்டவர் Effort எடுத்து கடந்து வருகிறார். எதற்காக? ஒரு மனிதனுடைய சுகத்திற்காக. யாராலும் கவனிக்கப்படாத, யாராலும் அங்கீகரிக்கப்படாத, யாருடைய உதவியும் கிடைக்காத ஒரு நபரை தேடி ஆண்டவராகிய இயேசு Effort எடுத்து பெதஸ்தா குளத்துக்கு அருகே கடந்து வருகிறார். என்னை கேட்கிற அன்பு தேவ ஜனமே, சகோதரனே, சகோதரியே, ஆண்டவர் நமக்காக Effort எடுக்கிற தெய்வம், ஆண்டவர் நமக்காக காரியங்களை செய்கிற தெய்வம். இங்கே இந்த மனிதனை தேடி என் ஆண்டவர் வருகிறார். இந்த காலை வேளையில் இந்த சத்தத்தை கேட்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்களை ஒருவேளை யாரும் கன்சிடர் பண்ணாமல் போயிருக்கலாம். உங்களுக்கு உதவி செய்வதற்கு யாரும் இல்லாமல் இருக்கலாம். இனி முன்னேற முடியாது என்கிற சூழ்நிலையில் இருக்கலாம். இனி சுகம் எனக்கு கிடைக்காது என்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக ஒருவேளை நீங்கள் தள்ளப்பட்டிருக்கலாம். இந்த காரியத்தில் எனக்கு இனி எந்த உதவியும் கிடைக்கப் போவதில்லை என்று நினைக்கிற சகோதரனே, உங்களிடத்தில் தான் இந்த காலை வேளையில பரிசுத்தாவியானவர் பேசுகிறார். அன்று ஆட்டு வாசலனருகே இருக்கிற பெதஸ்தா குளத்திற்கு என் ஆண்டவர் Effort எடுத்து கடந்து போய் முப்பத்தெட்டு வருட வியாதியஸ்தனை எழும்பி நட என்று சொல்லி சுகப்படுத்தின தெய்வம் இந்த காலை வேளையில உங்களையும் சுகப்படுத்துவதற்கு அவர் Effort எடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில உங்களுக்காக எனக்காக அவர் சிலுவையிலே மரித்ததும், நம்முடைய நோய்களை சுமந்ததும், நம்முடைய துக்கங்களை ஏற்றுக்கொண்டதும் அந்த கல்வாரி சிலுவையில அவர் Effort எடுத்தார். இந்த காலை வேளையில அன்பான தேவ சகோதரனே, சகோதரியே, உன்னை கன்சிடர் பண்ணுகிற, உன்னை அங்கீகரிக்கிற, உனக்கு விடுதலை தருகிற ஒரு ஆண்டவராகிய இயேசு நிச்சயம் உன் பக்கத்திலே கடந்து வருவார். உன் வாழ்க்கையில அவருடைய கரம் குறுக்கிடும், உன்னை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் உன்னை ஒதுக்கி தள்ளினாலும் உன்னை கனப்படுத்துகிற ஒரு தேவனுடைய கரம் உனக்கு நேராக நீட்டப்படும். அந்த கரத்திலிருந்து தெய்வீக நன்மையும் பாக்கியமும் ஆசீர்வாதமும் கடந்து வரும். விசுவாசித்திடுங்கள். தொடர்ந்து சந்தோஷத்தோடு முன்னேறி செல்லுங்கள். உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே மரித்த ஒரு நாதர் இயேசு உண்டு. அவர் ஒருபோதும் நம்மை கைவிட மாட்டார். நமக்காக Effort எடுத்து நம்மை ஆசீர்வதிக்கும்படியாக இறங்கி வருகிற தெய்வம் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார். God bless you.